அஜித் அவர்களுக்கும் வெங்கட் பிரபு அவர்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரில, mankatha two வருமானு தெரில, ஏன் மீட் பண்ணிக்கல, இவர் ஃபோன் அவர் எடுக்கலைங்கிற பல செய்திகளை நீங்கள் சொல்லிக்கிட்டு திடுதிடுப்புன்னு பார்த்தா ஒரு சந்திப்பு.
இந்த ஃபோட்டோ வந்த பிறகு பல பேர் எங்களை டேக் பண்ணி திட்டிகிட்டு இருக்கான், ஏய் அப்படி சொன்னீங்கல்ல இன்னைக்கு பாருங்க அப்படின்ட்டு. இப்போ நான் சொல்கிறேன், ரெண்டு பேருக்கும் நடுவில் அவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு. வெங்கட் பிரபுடைய ஃபோனை அஜித் எடுக்காமலே இருந்தார். இதனால் வெங்கட் பிரபு பல இடங்களில் குடிச்சிட்டு புலம்பிருக்கிறார்.
சமீபத்தில் vanangaan trailer வந்திருந்தது சார். அந்த ட்ரைலரை பார்க்கும் பொழுது பாலாவுடைய படம் அப்படிங்கிறது தனித்துவமாக தெரிஞ்சது. இன்னொரு டக்குன்னு கொஞ்சம் திருப்பி ரிப்பீட் மோடில் பார்த்தா பிதாமகன் டூ மாதிரியே ஒரு சாயலும் போயிட்டு இருந்தது.
அது பிதாமகன் டூவாக இருந்தால் தான் என்ன நல்லது தானே. ஏன்னா பிதாமகன் வந்து வெற்றி படம் தானே.
வெற்றி படம் பெரிய வெற்றி.
அப்படி இருக்கும்போது அது டூவாக ஒவ்வொரு படமும் டூ த்ரீன்னு போயிட்டு இருக்கும்போது இருக்கட்டுமே.
ஆனால் அதில் ஹீரோ யாருங்கிறது தானே சார்.
நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தோட டூ இந்த படத்தோட த்ரீன்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது சம்மந்தப்படுகிற பாலா அங்கே இருக்கார்ல.
இந்த raayan ஆடியோ லான்ச் அந்த பேச்சுக்கள் இப்போ வரைக்கும் அப்படியே இணையதளத்தில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதுலேயும் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி வீடை பார்த்து, அதாவது வீடு சர்ச்சை, சுசித்ரா சர்ச்சை அப்படின்னு தொடர்ந்து எல்லாத்திற்கும் பதிலடி கொடுத்தா பார்க்குறாரு.
இல்லை, அவருக்கு அவமானம்லாம் புதுசு கிடையாது. அவர் சினிமாவில் நடிக்க வந்ததுலேருந்து யாரெல்லாம் அவரை பேசுனாங்களோ எல்லாரையும் நோக்கியும் வைக்கிறார்.
சிம்புவும் தனுஷும் அப்படிங்கிறபோது தனுஷ் மாறிட்டாரு, சிம்பு சார்
சிம்பு கூட ஆல்மோஸ்ட் மாறிட்டாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். மிகப்பெரிய பட்ஜெட்டுகள், மிகப்பெரிய இயக்குநர்களை எல்லாம் அவர் மிஸ் பண்ணுறது அவர் கேட்குற சம்பளத்தில் தான். வெற்றியை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சம்பளத்தை கேட்கவே வேணாம், அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
தேடி வரும்.
நீங்கள் அஞ்சு கோடி கேட்டிங்கன்னா ஐம்பது கோடி கொடுக்குற இடத்துக்கு அவங்க வந்துடுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம எதுக்கு கேட்குற இடத்துக்கு வரீங்க நீங்கள்? அதுக்கு ஒரே டார்கெட்டு வெற்றி தான்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
அஜித் அவர்களுக்கும் வெங்கட் பிரபு அவர்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரில, mankatha two வருமானு தெரில, ஏன் மீட் பண்ணிக்கல, இவர் ஃபோன் அவர் எடுக்கலைங்கிற பல செய்திகளை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. திடுதிடுப்புன்னு பார்த்தா ஒரு சந்திப்பு. இந்த சந்திப்பின் பின்னணி என்ன சார்?
இந்த ஃபோட்டோ வந்த பிறகு பல பேர் எங்களை டேக் பண்ணி திட்டிகிட்டு இருக்கான், டேய் அப்படி சொன்னீங்கல்ல இன்னைக்கு பாருங்க அப்படின்ட்டு. இப்போவும் நான் சொல்கிறேன், ரெண்டு பேருக்கும் நடுவில் அவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு. வெங்கட் பிரபுடைய ஃபோனை அஜித் எடுக்காமலே இருந்தார். இதனால் வெங்கட் பிரபு பல இடங்களில் குடிச்சிட்டு புலம்பியிருக்கிறார். என் ஃபோனை அஜித் எடுக்கலைல்ல, நான் அஜித்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஆளுன்னு வாழ்ந்து காட்டுறேன் பாரு, இந்த கோட்டு வந்து அதை சொல்லும் அப்படின்லாம் பல முறை பேசியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கி வந்து அவரே வந்து அஜித்தை தேடி போகும்பொழுது தன்னை தேடி வந்த ஒருத்தரை நீ வெளியில் போகணுன்னு ஒருத்தர் சொல்லுவாரா? அந்த பண்புள்ளவரெல்லாம் கிடையாது அஜித். அப்படி ஒரு அசிங்கமான ஒரு மனசு வந்து அஜித்துக்கு எந்த காலத்துலையும் இருந்தது கிடையாது. பிடிக்கலன்னா ஒதுங்கி இருப்பார். ஆனால் தேடி வர்ற ஒரு மனுஷனை நான் உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு அவர் திருப்பி அனுப்புனவரே கிடையாது. ஸோ அதன் விளைவு தான் இந்த புகைப்படம். ஆக்சுவலாக அமெரிக்காவிலேருந்து சென்னை திரும்ப வேண்டிய வெங்கட் பிரபு துபாயில் இறங்கி அங்கேருந்து அஜர்பைஜானில் போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துருக்காரு. இதுதான் அதுக்கு பின்னணியில் நடந்தது. இன்னொன்று வந்து வெங்கட் பிரபு சவால் விட்டு என்ன ஆக போகுது? அஜித் இருக்கிற ஹைட்டு வேறு, வெங்கட் பிரபுடைய ஹைட்டு வேறு. அப்போ நான் வந்து உனக்கு முன்னாடி அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்லாம் சொல்வதில் அர்த்தமே கிடையாது. ஒரு விஜயை வச்சு படம் எடுத்தவர் நாளைக்கு mankatha two எடுத்தால் இன்னும் அவருக்கு புகழ் தானே. அப்போ ஏன் இந்த சண்டையை வந்து நம்ம விரிவாக்கணும்? வேணவே வேணாம், நம்ம போய் பேச்ச போயிடும்ன்ட்டு அவர் போகிறாரு. அது நடந்துருச்சு. இது வந்து படமாக மாறுமா, வெங்கட் பிரபு நினச்சி போனது நடக்குமாங்கிறதெல்லாம் அப்புறம், அது இப்போ தெரியாது. அஜித் மனசில் என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, அவருக்கு தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி வெங்கட் பிரபுக்கும் அஜித்துக்கும் சண்டைங்கிற ஒரு விஷயத்தை வெங்கட் பிரபுவினுடைய செயல் மறக்கடிச்சிருக்கு. பார்ப்போம் எதிர்காலத்தில்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது மங்காத்தா டூக்கான மீட்டிங் கிடையாது, ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
தெரியல அஜித் மனசு வைக்கணும். ஏன்னா அஜித்துடைய லைனப்பே பெருசாக இருக்குது.
ஆமாம்,
அடுத்து வந்து சிறுத்தை சிவாவோட படம் இருக்குது. இப்போ ஆதிக்க ரவிச்சந்திரன் படத்தை அவர் முடிக்கணும். அதுக்கப்புறம் ஹச்சி வினோத்தை அவரே ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி தான் அவர் வெங்கட் பிரபுகிட்ட வரணும். அதுக்கடையில் வெங்கட் பிரபுக்கும் நிறைய படங்கள் இருக்குது. அடுத்து சிவகார்த்திகேயனை வச்சு படம் பண்ண போகிறாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கலாம்.
சரி, ஓகே சார். காலம்தான் தீர்மானிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது சார். சமீபத்தில் vanangaan trailer வந்திருந்தது சார். அந்த ட்ரெய்லரை பார்க்கும் பொழுது பாலாவுடைய படம் அப்படிங்கிறது தனித்துவமாக தெரிஞ்சது. இன்னொரு டக்குன்னு கொஞ்சம் திருப்பி ரிப்பீட் மோடில் பார்த்தா பிதாமகன் டூ மாதிரியே ஒரு சாயலும் போயிட்டு இருந்தது. அந்த இந்த படம் எப்படி வந்திருக்கதா நீங்கள் பார்க்குறீங்க?
அது பிதாமகன் டூவாக இருந்தால் தான் என்ன நல்லது தானே. ஏன்னா பிதாமகன் வந்து வெற்றி படம் தானே.
வெற்றி படம், பெரிய வெற்றி படம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அது டூவாக ஒவ்வொரு படமும் டூ த்ரீன்னு போயிட்டு இருக்கும்போது அது இருக்கட்டுமே.
ஆனால் அதில் ஹீரோ யாருங்கிறது தானே சார்?
நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தோட டூ இந்த படத்தோட த்ரீன்னு சொல்லிகிட்டு இருக்கும்பொழுது சம்மந்தப்படுகிற பாலா அங்கே இருக்கார்ல. சார் நான் சும்மா ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன்.
புரியுது சார்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டிய படமாக இது இருக்கும். ஆக்சுவலாக பிதாமகன் கதை வேறு, இதோடைய கதை வேறு, இதோட கதைக்களம் வேறு. பாலாவினுடைய ஸ்டைல் இருக்கலாம், பட் கதை அதே தானன்னா கிடையாது. நிச்சயமாக இது வேற ஒரு ஸ்டைலில் உருவான ஒரு படமாக இருக்கும், பார்க்கலாம்.
குறிப்பாக பாலாவுடைய கம்பேக்காக சிலர் காத்திருந்தாலும் அருண் விஜய் பல வருடமாக வந்து ஒரு கதாநாயகனாக தன்னை வந்து பெரிதளவில் ப்ரூவ் பண்ணணும்னு போராடிக்கிட்டு இருக்காரு. பாலாவுடைய இணைஞ்சார். அந்த படத்தோட அந்த போஸ்ட் வரும்போதெல்லாம் நம்ம பேசியிருந்தோம் சார். இப்போ அந்த ட்ரெய்லர் பார்க்கும்பொழுது அருண் விஜயை நீங்கள் எந்த பார்வையில் பார்க்குறீங்க?
அதாவது வாய் பேச முடியாத ஒரு கேரக்டர் நடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் டைலாக்கில் பல விஷயங்களை நீங்கள் நிரப்பிடலாம், உங்களோட நடிப்பை பல டெசிபலில் வெளிப்படுத்திடலாம். ஆனால் வாய் பேச முடியாத ஒருத்தன் பர்ஃபார்ம் பண்ணணுன்னா அதுதான் மிகப்பெரிய சவால்.
உண்மையிலேயே நடிக்கணும்.
இப்போ மொழியில் எப்படி ஜோதிகா காலகாலத்துக்கும் இன்னொருத்தர் நடிக்கவே முடியாதுங்கிற ஒரு முத்திரையை பதிச்சுட்டாங்களோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட இந்த படத்தில் அருண் விஜய் பண்ணுவாருன்னு நான் நம்புகிறேன். ஏன் திரும்ப திரும்ப நான் நம்புகிறேன் நம்புகிறேன்னு சொல்கிறேன்னா, ஒரு அரை மணி நேரம் படத்தை நான் பார்த்துட்டேன், அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நடுவில் அதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது, நான் பார்த்தேன். நிஜமாகவே பிரமிப்பாக இருந்தது. முக்கியமாக அருண் விஜயனுடைய நடிப்பு ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இந்த படத்துக்காக அவ்வளவு டெடிகேட் பண்ணியிருக்கிறார் அருண் விஜய். நீங்கள் மற்ற நடிகர்கள் போய் நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா கேமராலாம் வச்சு ஸ்டார்ட்டுங்கும் போது தான் அந்த கேரக்டராக மாறுவாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நான் விசாரித்த வரைக்கும் அருண் விஜய் படத்தில் மட்டும் பேசலை, ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் பேசவே இல்லை, அப்படியே உட்காந்துருப்பாராம். அந்த கேரக்டராகவே மாறி அப்படியே இருந்திருக்கிறார் அவர். ஸோ அதனால் அவருக்கும் வந்து பாலாலாம் மிகப்பெரிய கனவு. பாலா படத்துலலாம் நம்ம நடிப்போமான்னு எவ்வளோ கனவு கொண்டிருப்பார் அவர். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ போராடி இருப்பார் அவர். அப்போ அப்படி ஒரு வாய்ப்பு வரும்போது அதை மிக சரியாக பயன்படுத்தணும்னு நினச்ச அருண் விஜய்க்கு இது ஒரு மிகப்பெரிய படமாக வரும்.
சரியா பயன் நீங்கள் படம் பார்த்தவரை சரியா பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு தான் நீங்கள் சொல்றீங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
அதை சூர்யா ஒருவேளை தவற விட்டுட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கும் அந்த ட்ரைலர் பார்த்ததுக்கப்புறம்.
இல்லை, தவற விட்டுட்டோமோங்கிற எண்ணம் நிச்சயமாக வரும். ஆனால் அதே நேரத்தில் பாலாவை சரிப்படுத்தினதில் சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா அன்னைக்கு சூர்யா இந்த அவமானத்தை பாலாவுக்கு கொடுக்கலன்னா பாலா இன்னும் பழைய பாலாவாகவே இருந்திருப்பார், இந்த படமே வந்திருக்காது. பாலாவை விட்டு சூர்யா விலகின பிறகு தான் பாலா நினைக்கிறாரு, நம்ம தம்பியாக நினச்சோம், நம்ம சொன்னதெல்லாம் செய்வான்னு நினச்சான், ஆனால் அவனே நம்ம வெறுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம்னா அப்போ நம்மகிட்ட தான் தப்பு இருக்குது, நாம் சரி பண்ணிக்கணுங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வர்றாரு. சரி பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா பாலாவினுடைய பட வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு முத நாளே நாளைக்கு என்ன காட்சி எடுக்க போகிறோம், என்ன டயலாக்கு, எத்தனை பேர் அங்கே ஸ்பாட்டில் இருப்பாங்க, எவ்வளவு செலவாகும், என்னென்ன காஸ்டியூம், கம்ப்ளீட்டாக பேப்பரில் ஒர்க்கு பண்ணி அதை வந்து ப்ரொடியூசருக்கு அனுப்பி ஒப்புதல் வாங்கி மறுநாள் அதை முடிச்சு கொடுத்துட்டு தான் கிளம்பியிருக்கிறார். பாதி சீன் எடுக்கிறது, மிச்சத்தை இன்னொரு நாள் எடுக்கிறேங்கிறது, அதெல்லாம் எதுவுமே இந்த இந்த படத்தில் நடக்கவே இல்லை. அவர் முதல் நாள் சொல்லி மறுநாள் அதை நடத்தி காட்டிட்டு தான் போயிருக்கிறார் ஒவ்வொரு நாளும். ஸோ அப்படி மாறி இருக்கார் பாலா. அது வந்து இண்டஸ்ட்ரியை ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குது, பாலா தானா வேற யாராவதா அப்படிங்கிற அளவுக்கு பார்க்குறாங்க.
பிதாமகன் டூ இல்லை சார், இது பாலா டூ அப்படிங்கிற மாதிரி அடுத்த வெர்ஷனில் வந்து படம் பண்ணியிருக்காரு.
உண்மைதான்.
ஏன்னா அவருடைய திறமைக்கு இன்னும் பெரிதளவில் படங்கள் கொடுக்கணுங்கும் போது கேரக்டராக நிறைய பேர் அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மாறிட்டார் அப்படிங்கிறத சொல்கிறத பார்க்குறீங்க. ஸோ படம் வரும்போது அது என்னங்கிறத பார்ப்போம் சார். சமீபத்தில் இந்த ராயன் ஆடியோ லான்ச் அந்த பேச்சுக்கள் இப்போ வரைக்கும் அப்படியே இணையதளத்தில் ஓடிக்கிட்டே இருக்குது சார். அதுலேயும் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி வீடை பார்த்து, அதாவது வீடு சர்ச்சை, சுசித்ரா சர்ச்சை அப்படின்னு தொடர்ந்து எல்லாத்திற்கும் பதிலடி கொடுத்தா பார்க்குறாரு. நான் யாருன்னு எனக்கு தெரியும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியும், என்னை படைச்ச சிவனுக்கு தெரியுங்கிறாரு. இந்த ஸ்பீச் யாரை நோக்கி வைக்கிறாரு?
இல்லை, அவருக்கு அவமானம்லாம் புதுசு கிடையாது. அவர் வந்து யாரையும் நோக்கியும் வைக்கல. அவர் சினிமாவில் நடிக்க வந்ததுலேருந்து யாரெல்லாம் அவரை பேசுனாங்களோ எல்லாரையும் நோக்கியும் வைக்கிறார். இப்போ பல பேர் வந்து சுசித்ராவை தான் சொன்னார், ரஜினியைத்தான் சொன்னார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. அவரை விமர்சனம் பண்ண எல்லாரையுமே அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று வந்து இப்போ தனுஷனுடைய இந்த பேச்சுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வலி இருக்குது. அந்த வலியை உணர்ந்து தான் அவர் பேசுகிறாரு. ஆனால் இது வந்து சரியான வழி, சரியான சூழல் தான் அவருக்கு வந்து காலம் அமைச்சு கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் தனுஷை மாதிரி தப்பு பண்ணவங்களே கிடையாது. அவ்வளவு தவறுகளை இந்த இண்டஸ்ட்ரியில் பண்ணியிருக்கிறாரு. என்னென்னா சின்ன வயதில் கிடைத்த வெற்றி. எப்போவுமே ஒரு பக்குவப்பட்ட வயசில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்போது அதை தலையில் தூக்கி வச்சுட்டு யாரும் ஆட மாட்டாங்க. ஆனால் தனுஷுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே அது கிடச்சிருச்சு. அப்போ அந்த விரைவான வளர்ச்சி, அந்த கிராஃப் இருக்குல்ல, ஒரு கட்டத்தில் மிதமிஞ்சிய திமுறை கொடுக்கும். ஸோ அதெல்லாம் தனுஷ்கிட்ட இருந்துச்சு. அவர் ஆடாத ஆட்டமே இங்கே கிடையாது. அவரும் சிம்புவும் சேர்ந்து ஆடின ஆட்டமெல்லாம் தஞ்சாவூர் கல்வெட்டில் பொறிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி மாறி அவர் ஒரு பக்குவ நிலைக்கு வந்து எல்லாத்தையும் ஃபீல் பண்ணுறாரு. நாம் அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், அதுக்கான தண்டனை தாங்கிறது அவர் மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி அவர் சரியாயிட்டார். இன்றைக்கி பழைய தனுஷெல்லாம் கிடையாது. கொஞ்ச நேரம் கிடைச்சா அதை வந்து ஒரு நண்பர்களோட கேலப்பாக கொண்டாடுற தனுஷெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க தன்னுடைய கரியருக்காகவே அதை ஒதுக்கப்பட்ட ஒரு தனுஷா இன்றைக்கி மாறி இருக்கார். நிறைய புத்தகங்களை படிக்கிறாரு. ஒவ்வொரு புத்தக திருவிழா வரும்பொழுது லட்சக்கணக்கான ரூபாய்க்கு புத்தகங்களை வாங்கி அவர் வீடு முழுக்க புத்தகங்களாக இருக்குது, எல்லாத்தையும் படிச்சுட்டே இருக்கார். ஒரு பாலகுமாரன் கதை தலைப்பை சொன்னீங்கன்னா மொத்த கதையும் சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி அவர் மாறி இருக்கார். அதே மாதிரி பெரிய எழுத்தாளர்கள் எல்லா கதைகளையுமே படித்து கிட்டத்தட்ட மனப்பாடம் பண்ணாத குறையாக இன்றைக்கி அவர் மாறியிருக்காரு. இந்த புத்தகங்களை அவர் வேறு மாதிரி மாற்றிருக்கு. அதனால் பழைய தனுஷ் கிடையாது. ஆனால் பழைய தனுஷ் ஒரு வேலை செஞ்சார்ல, அதற்கான தண்டனையை இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காரு. அவ்வளோதான்.
நீங்கள் சொல்லும் பொழுதே இன்னொருத்தரையும் சேர்த்து தான் சொன்னீங்க, சிம்புவும் தனுஷும் அப்படிங்கும்போது இப்போ தனுஷ் மாறிட்டாரு, சிம்பு சார்
சிம்பு கூட ஆல்மோஸ்ட்டு மாறிட்டாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு நம்மளே பலமுறை நேரில் அவர்கிட்ட சொன்னது தான், உங்களுக்கு இன்னும் வேற ஒரு மேனேஜரை வச்சுக்கிங்க, முடிவுகளை நீங்கள் எடுங்க, உங்கள் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு தவறாக தான் முடியும். அவங்க உங்களை பற்றி வேறொரு ஒப்பீனியனில் இருப்பாங்க. என் புள்ள ஐம்பது கோடி சம்பளம் வாங்கணும்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் மார்க்கெட்டுக்கு ஏற்ற சம்பளம் தான் இங்கே கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குங்கிறத நான் நேரடியாகவே சிம்புட்ட சொல்லியிருக்கேன். அப்போ இல்லைண்ணே சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலாம் தான் அவர் சொல்லிகிட்டு இருந்தார். ஆனாலும் இன்றைக்கும் நாம் கேள்விப்படுகிற தகவல் என்னென்னா, மிகப்பெரிய பட்ஜெட்டுகள், மிகப்பெரிய இயக்குநர்களை எல்லாம் அவர் மிஸ் பண்ணுறது அவர் கேட்குற சம்பளத்தில் தான். வெற்றியை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சம்பளத்தை கேட்கவே வேணாம், அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
தேடி வருவார்.
நீங்கள் அஞ்சு கோடி கேட்டிங்கன்னா ஐம்பது கோடி கொடுக்குற இடத்துக்கு அவங்க வந்துடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம எதுக்கு கேட்குற இடத்துக்கு வரீங்க நீங்கள்? அதுக்கு ஒரே டார்கெட்டு வெற்றி தான், அதை நோக்கி பயணம் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நம்ம சிம்பு நோக்கி சொல்கிறது. மற்றபடி சிம்புகிட்ட இருந்த இந்த அடாவடித்தனங்கள் எல்லாமே போயிடுச்சு. அவரும் இதே மாதிரி தான், வயசு ஒரு பக்குவத்தை கொடுக்கும். இன்றைக்கி படப்பிடிப்புக்கு அவர் லேட்டாக வர்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னொன்று வந்து இப்போ இந்த தக்லை படத்தில் வந்து சிம்புவை பற்றி அந்த படக்குழு சொல்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவரால் ஒரு சின்ன பிரச்சனை கூட இது வரைக்கும் எங்களுக்கு வந்தது இல்லைங்கிறாங்க. அதுவே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதுவே தலைப்பு செய்தியே போடலாம் நீங்கள், சிம்புவால் ஒரு பிரச்சனையும் கிடையாது தக்கலைப்புக்குன்னு. காலையில் சன்ரைஸ் ஷாட்டுக்கெல்லாம் அவர் வர்றாருங்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியம். ஸோ அப்படி மாறி இருக்கார் சிம்பு. ஒரே ஒரு பிரச்சனை இதுதான், அவருடைய சம்பளத்தை அவங்க அப்பா அம்மா பேசுகிறது தான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது.
என்ன சார் நீங்கள் சொல்கிறத பார்த்தா சிம்பு மாறிட்டாரு, தனுஷ் மாறிட்டாரு, பாலா மாறிட்டாரு, எல்லாரும் மாறிட்டாங்க. அவர்களை பின்பற்ற ஹீரோ ஐ மீன் ரசிகர்கள் தான் அந்த சண்டை போடுற மனநிலையிலேருந்து மாறலன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்,
மற்ற எல்லாம் மாறிடுச்சு. எனிவே சார், நிறைய அப்டேட்டுகள் கொடுத்தீங்க, நேரமும் கொடுத்து பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.